2015 சிம்பிளான டிமாண்டி காலனின்ற ஒரு பேய் படம் ரிலீஸ் ஆகுது. எதிர்பார்ப்பே இல்லாம ரிலீஸ் ஆன இந்த படத்தோட ரிசல்ட்னால இந்த படம் கொஞ்சம் கொஞ்சமா ஹிட் ஆகுது. ஒரு சின்ன ஒரு பேய் கதையை வச்சு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வச்சு வித்தியாசமான படமா டிமாண்டி காலனி 1 கொடுத்திருந்தாங்க. அந்த படத்துக்கு இருந்த ரீச்னாலேயே DEMONTY COLONY 2 project start ஆச்சு. கிட்டத்தட்ட 9 வருஷம் கழிச்சு DEMONTY COLONY 2 ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் எப்படி இருக்கு? DEMONTY COLONY 1 அளவுக்கு DEMONTY COLONY 2 இருக்கா? DEMONTY COLONY 2 DEMONTY COLONY 1 beat பண்ணுச்சா இல்லையான்னு உங்களுக்கு தெரியணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. முதல்ல இந்த படத்தோட கதை என்னன்னு பாத்திரலாம். டிமாண்டி காலனியோட தொடர்ச்சி தான் DEMONTY COLONY 2. DEMONTY COLONY படத்துல கிளைமேக்ஸ்ல ஹீரோ இறந்து போயிருவாரு. அந்த இறந்து போன ஹீரோவை இந்த படத்தோட ஹீரோயினி காப்பாத்துவாங்க. இவங்க அவரை காப்பாத்துனதுக்கான காரணம் என்ன, ஹீரோ மாதிரியே இன்னொருத்தர் இருக்காரு, அவர் ஹீரோவோட அண்ணனாமா. இவங்க ரெண்டு பேர்த்தோட சாவும் ஒரே மாதிரி தான் இருக்கும். யாரா ஒருத்தர் செத்து போயிட்டாலும் இன்னொருத்தரும் அவங்க செத்து போன அதே மாதிரி செத்து போவாங்களாமா. இது எதனால நடக்குது? டிமாண்டி காலனி புக்கோட சீக்ரெட் என்ன, அந்த புக்குக்கு பின்னாடி இருக்க கதை என்ன, மறுபடி அந்த பேய் கிட்ட இவங்க எப்படி மாட்டுறாங்க, எப்படி தப்பிச்சு வெளியே வராங்க, இதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய கதை என்னன்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. நான் இப்போ இந்த படத்தோட கதையை நான் உங்ககிட்ட சொல்லும் போது இந்த கதை இதுதான் உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. எப்படி இந்த படத்தோட கதையை உங்களால் புரிஞ்சிக்க முடியலையோ அந்த மாதிரியான ஒரு ஸ்கிரீன் பிளேவை பண்ணி இந்த படத்தோட கிளைமேக்ஸில் தான் இந்த படத்தோட கதை இதுதானே நமக்கு புரிய வச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு பண்ண கேமரா ஒர்க்கு சூப்பராக இருந்துச்சு. அதே அளவுக்கு கிராபிக்ஸ் எடிட்டிங்குமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. வித்தியாசமான கிராபிக்ஸு, பேக்ரவுண்டு ஸ்கோரு சூப்பராக இருந்துச்சு. பரபரப்பான இடத்துல பேக்ரவுண்டு ஸ்கோரை ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் நடித்த எல்லாத்தோட ஆக்டிங்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
பேசிட்டு இருக்க?
DEMONTY COLONY 1ஓட கனெக்ட் பண்ணி DEMONTY COLONY 2ல நிறைய ஸ்டோரி ரிவீல் ஆயிருக்கும். நீங்க இன்னும் DEMONTY COLONY 1 பார்க்கலைன்னா அந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த படம் உங்களுக்கு புரிய வாய்ப்பு இருக்கு. நிறைய இந்த படத்துல ட்விஸ்ட் அண்ட் டென்ஸ் இருக்கும். இந்த படத்தோட நேம் போறதுக்கு முன்னாடி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன் தான் இந்த படத்திலேயே பயங்கர ஐப்பான ஒரு சீனுன்னே சொல்லலாம். ஒரு சின்ன கதையை வச்சு கடைசி வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரீன் பிளேவை பண்ணியிருப்பாங்க. மொத்தத்தில் பரபரப்பான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேய் படம். கண்டிப்பாக இந்த படத்தை தேட்டர் போய் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் இது. பயங்கரமான தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த படத்தில் இருக்கு. தேட்டர் போய் நீங்க இந்த படத்தை பாருங்க, டிஃப்ரெண்டான எக்ஸ்பீரியன்ஸோட வெளியே வருவீங்க. இதுதான் DEMONTY COLONY 2.